வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பைபாஸ்லேயே உங்களுக்கு இருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பன்னெண்டு லட்சத்துக்கு ஒரு ஏக்கரே பன்னெண்டு லட்சத்துக்கு சேல்ஸ்க்கு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கோல்டுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளைமேட்டில் கொஞ்சம் மாறுறதுனால கொஞ்சம் கோல்டாக இருக்குது, நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இது மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒம்பது ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. உங்களுக்கு விலை பன்னெண்டு லட்சங்கிறது இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க. திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா புத்தநத்தத்து பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஒரு எம்டி லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் வாங்கி ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணலாம். மொத்தமாக ஒன்பது ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்புக, மாந்தோப்புக இது மாதிரிலாம் நிறையா இருக்குதுங்க. நீங்களும் இந்த இடத்த வாங்கி ரெடி பண்ணி நீங்கள் சேல் பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லை விவசாயத்துக்கு ரெடி பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெடி பண்ணி இன்கம் வராப்பில், விவசாயத்துக்கு ரெடி பண்ணி இன்கம் வராப்பில் கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா ஏரியாவில் தான் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.